நூலகத்துக்கு செல்லும் பொழுது அங்க இருக்கின்ற விசிட்டர்ஸ்க்கான வசதி மட்டும் நான் கேட்பதல்ல லைப்ரரியான ஒரு லேடி இருந்தாலும் சரி ஜென்ஸா இருந்தாலும் சரி முதல்ல நீங்க போறதுக்கான டாய்லெட் வசதி இருக்காம அப்படின்னு கேட்பதை நான் வசதியாக வைத்திருக்கின்றன ஏன்னா அவர்களும் மனிதர்கள் தான் வந்துட்டு போனாங்கன்னா டெடிக்கேட்டடா காலமே வந்து ஈவினிங் அங்கே உட்காந்துட்டு போகக்கூடியவர்கள் என்னென்ன புத்தகம் தேவை அந்த புத்தகத்தை அடிக்க வைப்பதாக இருந்தாலும் சரி அதுக்கு தகுந்த அந்த மெம்பர்ஸ் லிஸ்ட் ஒரு தடவை சரி இருந்தாலும் சரி மெம்பர் கார்டு கொடுத்ததுல இருந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் மிக அழகாக அதனால தான் நமது திராவிட மாநகர முத்தமிழ் கலைஞர் காலத்தில் எப்போதான் நம்முடைய அரசு அமைகின்றது அப்பொழுது எல்லாம் உங்களுக்கான உயர்வு நடந்து கொண்டே தான் இருக்கிறது என்று சொல்றதுக்கு காரணம் இந்த டிபார்ட்மெண்ட் சாதாரண டிபார்ட்மெண்ட் இல்ல அதுவும் லைப்ரரிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல ஒவ்வொரு லைப்ரரிஸ் பாத்தீங்கன்னா நாம தான் மக்களோட மக்கள்கிட்ட பேசணும் ஒவ்வொரு புத்தகத்திலையும் பேசக்கூடிய ஒரு யாரு பாத்தீங்கன்னா நீங்க தான் அந்த புத்தகம் இங்க இருக்கிறது புத்தகம் பத்திரமாக இருக்கின்றதா அந்த புத்தகம் முதல் உதவி தேவைப்படுகின்றதா அப்படின்னு பார்க்கணும் அது ஒரு உயிர் மாதிரி பாக்குறீங்க நீங்க அதை அதை நான் கண்கூடாக நான் பார்த்திருக்கிறேன் பல நேரங்கள் நான் பேசி பேசியிருக்கேன் நான் சங்கத்தின் சார்பாக வைக்கக்கூடிய கோரிக்கைகள் பேசும்போது அவங்க மனம் ஒருங்கி பேச நான் பார்த்திருக்கேன் மழை பெய்ஞ்சி அந்த மழை பெய்கிற போது அந்த புத்தகம் நினைகிறது என்று சொன்னா தான் பெத்த புள்ளையா நினைக்கிற மாதிரி நினைக்கக்கூடியவர்களாக